அசோத்தமா சத்கமய தமசமா ஜோதிர்கமய ம்ருத்யுமா ம்ருதம் கமய. இது ஒரு ஜெபம். இதை சும்மா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. மூன்றே மூன்று லைன் தான், திருப்பி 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 சொல்லுவாங்க. அசத்தமா சத்கமய, சத்தியத்தில் இல்லாததிலிருந்து சத்தியத்துக்குள் வழி நடத்தும். அசத் என்றால் சத்தியம் இல்லாதது, முன்னால் ஆ வந்தால் எதிர்ப்பதம். அசோத்தமா சத்கமய, சத்தியம் இல்லாததிலிருந்து சத்தியத்துக்குள் வழி நடத்தும். தமோசமா ஜோதிர்கமய, தமஸ் என்றால் இருள், இருளில் இருந்து வெளிக்குள் வழி நடத்தும். மிருத்யுமா அமிர்தம் கமய, மிருத் என்றால் மரணம், அம்ருத் என்றால் ஜீவன். மரணத்திலிருந்து ஜீவனுக்குள் வழி நடத்தும் என்று பிரார்த்தனை செய்கிறார்கள். யாரிடத்திலே? தங்களுக்கு தெரியாத ஒரு ஆண்டவரிடத்திலே. அக்காலத்தில் இந்து மதம் இல்லை. உபனிஷத்து காலத்திலும் வேத காலத்திலும் இந்து மதம் என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. அவரவர்கள் தனித்தனியாக அமர்ந்து காடுகளிலே தபோவனங்களிலே ஆசிரமங்கள் அமைத்து இந்த மாதிரி பாடல்களை எல்லாம் பாடிக்கொண்டிருந்த காலம். அப்போது யாருக்கிட்ட பாடுறாங்கன்னு கேட்டால், ஒரு இறைவன், எங்களுக்கு தெரியாத ஒரு இறைவன். என்ன கேட்கிறார்கள்? சத்தியமில்லாதது சத்தியத்திற்குள் வழி நடத்தும், இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு வழி நடத்தும், மரணத்திலிருந்து ஜீவனுக்குள் வழி நடத்தும் என்று ஒரு ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிறாங்க. இந்த பாடலுக்கு எந்த ஆண்டவர் பதில் சொன்னார் சொல்லுங்க? இந்த பாடலுக்கு எந்த ஆண்டவர் பதில் சொன்னார்? அவங்க வச்சிருக்கிற முப்பத்தி மூணு கோடி தேவர்களை ஒருத்தர் கூட அதுக்கு பதில் சொல்லலை. இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் அந்த பரலோகராஜ்யத்துக்குள் பிரவேசிப்பதில்லை.